Hi friends, daily சாம்பாரே சாப்பிட்டு போர் அடிச்சிருக்கோம். இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஈஸியான ரெசிபி, இதுவும் நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு பார்க்கலாம். அதாவது பருப்பு துவையல், துவரம் பருப்பு துவையல், அதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து துவரம் பருப்பு அரை கப்பு, அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா, பூண்டு ஒரு 10 பல், அப்புறம் பெருங்காயம். ஃபஸ்ட்டு வந்து ஒன்று ஒன்றா ஒரு கடாயில் வந்து துவரம்பருப்பு, காஞ்ச மிளகா, பூண்டு, பெருங்காயம் எல்லாத்தையும் போட்டு ஒன்று ஒன்றா வதக்கிக்கோங்க. ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணணும், ஆயிலெலாம் விட வேணாம். ஏன்னா நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். ஸோ ஆயில் விட்டோன்னா ரொம்ப ஒரு மாதிரி ஆகிடும். ஸோ நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் எவ்வளோ நேரம் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் அதை ட்ரை ரோஸ்ட் பண்ணும் போதே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும். அந்த நல்ல பருப்புலேருந்து ஒரு ஸ்மெல் வரும், அந்த வாசம் வரும். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் ரெட்டிஷாக ஆகிற அளவு பண்ணிக்கோங்க. ஒன்று ஒன்றா ஆட் பண்ணி பண்ணிக்கோங்க. ட்ரை ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா நல்லா கொஞ்ச நேரம் ஆற விட்டுடலாம். அதுக்கப்புறம் உங்கள் மிக்சி ஜாரில் எடுத்து மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் போட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். ஏன்னா துவையெல்லாம் வந்து கொஞ்சம் சாதத்தில் போட்டு நம்ம எண்ணெய் ஊற்றி சாப்பிடும் போது கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நல்லா எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு நான் சொல்கிறேன். பாருங்கள், இப்போ நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ எல்லாமே மிக்ஸ் ஆகிடுச்சு இல்லையா? இப்போ வந்து நம்ம புளி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். கொஞ்சமாக, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நெல்லிக்காயில் பாதி இருந்தால் போதும். அந்த அளவுக்கு புளி ஆட் பண்ணி இப்போ மறுபடியும் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த டைம் நீங்கள் அரைக்கும் போது உப்பு போட்டுக்கோங்க. அதே மாதிரி தண்ணியும் ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம், கொஞ்சமாக. இப்போ எப்படி நம்ம துவையல் மாதிரி அரைக்க போகிறோம் இல்லையா, ஸோ கொஞ்சமாக தெளித்து தெளித்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஃபைனலாக அரைச்சி எடுத்தாச்சு. இது வந்து சூடாக சாதம் எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆறு நெய் விட்டு இந்த துவையலை போட்டு சாப்பிடும் போது நம்மளுக்கு எதுவுமே தேவையில்லை, குழம்பு சாம்பார் எதுவுமே தேவையில்லை, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மிளகா மட்டும் நான் ஒரு 4 மிளகா தான் போட்டேன். ரொம்ப காரமாக வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கறதுக்காக, ஏன்னா நம்ம இதை ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம். ஸோ கடுகு, அப்புறம் பெருங்காயம், அப்புறம் காஞ்ச மிளகா. காஞ்ச மிளகா ஆப்ஷனல் தான். கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை, அவ்வளோதான். இதை போட்டு இப்போது ரொம்ப டேஸ்டியான பருப்பு துவையல் ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். இந்த துவரம்பருப்புக்கு பதிலாக நீங்கள் வந்து பைத்தம்பருப்பு கூட ஆட் பண்ணி பண்ணலாம். பட் நான் வந்து இப்படி தான் பண்ணேன். Thank you for வாட்சிங்.